வணக்கம். இப்போ வந்து நம்ம பாரத் ஹோமியோபதிக்கோட ஒரு கிட்னி பேஷண்ட்டை பற்றி பேச போகிறோம். அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டின் லெவல் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் இருந்துச்சு. அதே மாதிரி ஒன் மந்த் மெடிசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அந்த பேஷண்ட்டோட கிரியேட்டின் லெவல் வந்து வெறும் நார்மல் ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அது வந்து ஒன், ஓகேங்களா? அதே மாதிரி அவங்களுக்கு யூரியா லெவல் வந்து தேர்ட்டி டூ இருந்துச்சு. அதே மாதிரி ஒன் மந்த் மெடிசன் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ வந்துருச்சு. அந்த பேஷண்ட் ரொம்ப நல்லா ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து டெஸ்ட்டு கூட மேலே பார்க்கலாம், ஸ்க்ரீனில் ஓடின்னு இருக்குது. அதே மாதிரி இஜிஎஃப்ஆர் இஜிஎஃப்ஆர் கவுண்ட் வந்து நீங்கள் பார்க்கலாம், சிக்ஸ்டி ஒன் இருந்துச்சு. அது வந்து ஒரு மாதம் ரிசல்ட் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஜிஎஃப்ஆர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டு அவங்களுக்கு நைன்டி டூ ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த பேஷண்ட்டுக்கு நிறைய ப்ரோட்டீன் லாஸ் இருந்துச்சு, யூரின்ல வந்து நுர வந்து இருந்துச்சு, அதே மாதிரி கால் கை வீக்கம் இருந்துச்சு. அந்த எல்லா சிம்டம்ஸ் அவங்களுக்கு வந்து இப்போ இல்லை எதுவுமே. இது எல்லாம் எப்படின்னா பாரத் ஹோமியோபதி கூட ஹோமியோபதிக் மெடிசன், கஸ்டமைஸ் மெடிசன் சாப்பிட்டு ஒன் மந்தோட ரிசல்ட் இது. நீங்கள் வேணால் இப்போ அவங்க பேஷண்ட் வாயாலே இது எல்லாமே கேட்கலாம். அது வந்து கிளிப்பு நான் போடுறேன்.
ஹலோ எவ்ரி ஒன், வணக்கம். என் பேர் ராஜா. நான் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக சாப்பிட்டு இருந்ததுனால எனக்கு என்னாச்சுன்னா காலில் சின்ன வீக்கமாக இருந்தது. நான் அதுக்கப்புறம் இன்டர்நெட் எல்லாம் ப்ரௌஸ் பண்ணுறப்ப ஃபேஸ்புக்கில் வந்து பாரத் ஹோமியோபதி கிளினிக்கை பற்றி பார்த்தேன். அந்த இதை லிங்க்கு கிளிக் பண்ண உடனே அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் ரேகா வந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணிவிட்டு எனக்கு என்ன ப்ராப்ளம்னு சொன்னாங்க. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். என்னுடைய ப்ராப்ளத்தை பற்றி டிஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய கால் வீங்கி இருந்தது. அப்புறம் வந்து யூரின் வந்து யூரின் போனதுக்கப்புறம் நுர நுரையா வரும். அப்போ அவங்க வந்து கிட்னி ப்ராப்ளம் ப்ளஸ் லிவருக்கும் சேர்த்து ஒரு நல்ல டயட் பிளான் நல்லா அனுப்பியிருந்தாங்க. டயட் பிளான் சொல்லிவிட்டு இது இதெல்லாம் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெடிசின் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் ஃபாலோ டாக்டர் ஜீவிதா வந்து நல்லபடியாக ஃபாலோ பண்ணாங்க. Weekly three to four times call பண்ணி இந்த இந்த மருந்து சாப்பிட்டீங்களா இதெல்லாம் சொன்னாங்க. ரெகுலர் டயட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு ரெகுலராக மெடிசின் எடுக்க ஆரம்பித்தேன். முதல்ல என்னுடைய மெடிசின் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய ரிப்போர்ட்டு பார்த்தீங்கன்னா கிராட்டினின் லெவல் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் இருந்தது. ஜிஎஃப்ஆர் குளோமுலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் வந்து சிக்ஸ்டி இருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஹோமியோபதிக்கு கால் பண்ணி அவங்க சொன்னதுக்கப்புறம் இந்த மெடிசின்ஸ் கொடுத்தாங்க. ப்ளஸ் டயட்டு, இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். டயட் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. ஏன்னா எது சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது, எவ்வளோ குவான்டிட்டி, என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடலாம், எப்படி சாப்பிடணும், என்னென்ன கீரை வகைகள் சாப்பிடணும், என்னென்ன ஃப்ரூட்ஸு சாப்பிடணும், ஆயில் எல்லாம் சேர்க்காம என்ன ஆலிவ் ஆயில் ப்ளஸ் கீ, அதாவது பசு மாட்டுப்பால் கீ அதெல்லாம் சாப்பிட்டா அதை மட்டும் கொஞ்சம் போல் போட்டுக்கிடணும். எல்லா டயட்டு பிளானும் ஸ்ட்ரிக்டாக சொன்னாங்க. ஒரு மாதம் சாப்பிட்றது வந்து பாடி வீக்காக இருந்தது. ஆனால் ஸ்லோவாக அந்த மெடிசின் சாப்பிட சாப்பிட என்னுடைய ஹீலிங் நல்லா இதாகி கரெக்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் நான் செக் பண்ணேன். என்னுடைய கிராட்டினின் லெவல் வந்து ஒன்று வந்துருச்சு. அதே போல் கால் வீக்கம் எல்லாம் ரெண்டு பாதமுமே வீங்கிருக்கும், கால் மேலே இருக்கிறது அதுவும் குறைஞ்சிருச்சு. ப்ளஸ் என்னுடைய glomerular G F R glomerular filtration rate வந்து குளோமுலார் ஃபில்ட்ரேஷன் ரேட்டு வந்து நைன்டி டூ வந்துருச்சு. இது மோர் தென் எக்ஸ்பெக்டடு. மெடிசின் ரெகுலராக சாப்பிட்டு ப்ளஸ் ஃபுட்டு டயட் இருந்தோம்னா எனக்கு எல்லா விதமான இந்த மாதிரிக்க சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வந்து உடனே குறைஞ்சிருச்சு. அதே போல் அந்த ஃப்ராத்தி யூரின் சொல்லக்கூடிய அந்த சிறுநீரகம் நொதி நொதியாக வர்றது அதுவும் குறைஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி. Thanks to Bharat clinic and doctor Rekha our doctor Jeevitha madam, உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. Thanks.
இப்போ பாருங்கள், உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இந்த கிட்னி பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் இப்போ வந்து காண்டாக்ட் உடனே பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்வு அதுக்கு நாங்கள் கொடுப்போம். Thank you.